ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். dharmapuri யிலேருந்து engineer Karthick பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒசூர் கிருஷ்ணகிரி இந்த ரேஞ்சிலேருந்து ஒரு கிளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா structural டயக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தார். ஆனால் structural டயக்ராம் கேட்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய ஏகப்பட்ட மிஸ்டேக் பண்ணியிருக்காரு. அது எல்லாமே நாங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் அந்த மிஸ்டேக்கில் என்னென்னலாம் அனலைஸ் பண்ணோம் அதை பற்றி உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறோம். முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நம்ம construction ரிலேட்டடாக சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலியமாக நீங்கள் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை பார்த்து நம்மளுக்கு வந்து கால் பண்ணியிருந்தாரு. சார் ஒரு floor plan ஒரு structural drawing elevation போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கிளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சார் நான் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக இந்த வீக்கில் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணியிருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, சார் என்னோட சாயில் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது, நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைல் ஃபவுண்டேஷன் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெடியே பண்ணிட்டார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு அவர் வீடு பில்டிங் இருக்குதுன்னா அதுலேருந்து ஒரு நாலு பில்டிங் அஞ்சு பில்டிங் தள்ளி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்குது. அந்த பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பைல் ஃபவுண்டேஷன் போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பைல் ஃபவுண்டேஷன் போட்டுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சரி பைல் ஃபவுண்டேஷன் தான் பக்கத்தில் போட்டுட்டு இருக்காங்க, நம்மளும் சாயில் கண்டிஷன் மோசமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைல் ஃபவுண்டேஷன் டீம் இருக்கு பாருங்க, அதை அப்படியே தூக்கிட்டு வந்து இவரோட லேண்டுக்குமே பைல் ஃபவுண்டேஷன் போட்டே முடிச்சிட்டாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மிஸ்டேக் ஆயிருக்குதுன்னா, அவர் கையில் ப்ராப்பராக எந்த ஒரு டிராயிங்ஸுமே கிடையாதுங்க. ஒரு floor plan கிடையாது, ஒரு structural டிராயிங் கிடையாது, ஒரு elevation கிடையாது. அவர் எதை வச்சு பைல் ஃபவுண்டேஷன் போட்டார்? பைல் ஃபவுண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபஸ்ட்டு போடணுன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃப்ளோர் பிளானை பர்ஃபெக்டாக ஆட்டோகேடில் ரெடி பண்ணி வச்சிருக்கணும். அதுவுமே அவர் ரெடி பண்ணல. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கையிலே டிராயிங் போட்டு இந்த இடத்துல டோர் வருது, இந்த இடத்துல பாத்ரூம் வருது, இந்த இடத்துல ஹால் வருது, இந்த இடத்துல கிச்சன் வருதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா structural டயக்ராம். Structural டயக்ராம் வாங்காமலே வந்து பார்த்தீங்கன்னா பைல் ஃபவுண்டேஷனும் போட்டார். அவருக்கு எத்தனை கேப் அதில் வரும், எத்தனை ஃபைல் போட்டிருக்காங்க, டூ ஃபைல் போட்டிருக்காங்களா இல்லை த்ரீ ஃபைல் போட்டிருக்காங்களா, எந்த இடத்துல ஸ்ட்ராங்காக போடணும், எந்த இடத்துல கொஞ்சம் வீக்காக போடணும், இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் சார் மொத்தமாக ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஃபைல் ஃபவுண்டேஷன் நாங்கள் போட்டிருக்கிறேங்க, நீங்கள் இது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு structural டயக்ராம் வந்து போட்டு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டாருங்க. சார் இது வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் தவறு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைல் ஃபவுண்டேஷன் போடுறீங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு floor plan பர்ஃபெக்டாக வச்சுருக்கணுங்க. floor plan பர்ஃபெக்டாக வச்சு அது ஃபைனலாக கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஒரு ஸ்ட்ரக்சர்லேயே நம்ம போக முடியுங்க. ஏன்னா ஃப்ளோர் பிளானில் நீங்கள் எந்த அளவுக்கு சேஞ்சஸ் பண்ணிகிட்டே இருக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த இடத்துல டிஃபெக்ட் ஆகுங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்ல வருதுன்னா எப்பயுமே சார் நீங்கள் ஒரு floor plan போட்டிங்கன்னா நீங்கள் எத்தனை கரெக்ஷன் வேணாலும் பண்ணுங்கள், ஃபைனலாக ஒரு பிளான் வரும் பாருங்க, அந்த பிளானே எங்கிட்ட கொடுங்க, நம்ம வந்து ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா floor plan கையிலே போட்டிருக்காரு, எனக்கு அதுக்கேற்ற மாதிரியே ஸ்ட்ரக்சரும் போட்டு கொடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணாருங்க. அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொன்னேன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நேம் சொல்ல விருப்பப்படலைங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு ஜாப் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுவும் சொல்ல விருப்பம் இல்லைங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு டாக்டர் இருக்கார். ஒரு டாக்டர்கிட்ட ஏன் எல்லா பேஷண்ட்டுமே போகிறாங்கன்னா வேறு யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் தொழிலே செய்யவே முடியாது. ஏன்னா எக்ஸாம்பிள் யாரும் மாற்றிக்கிட்டு செஞ்சிட்டாங்கன்னா அந்த இடத்துல உயிர் சேதாரம் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அதே மாதிரி தான் ஒரு இன்ஜினியருமே. ஒரு இன்ஜினியர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான் இதெல்லாம் யாரும் வாங்குறதே இல்லை. ஒரு சிலர் நான் சொல்கிறேன், எல்லாத்தையும் சொல்ல வரலைங்க. ஏன்னா ஒரு சிலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் பிளான் வாங்கிட்டு அவங்க அதுக்கேற்ற மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இவரும் ஒரு ப்ரொஃபஷனல் தான் இருக்கார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு பிளான் ஒன்று வாங்கியிருக்கலாம். அந்த பிளான் வாங்காமல் இவர் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஃபைல் ஃபவுண்டேஷனும் போட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஸ்ட்ரக்சர் கேட்குறாரு, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா floor plan ரெடி பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாரு. இது கண்டிப்பாக வந்து வாய்ப்பே இல்லைங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன எரர் ஆனாலுமே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் டிஃபெக்ட் வருங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏன் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்கிட்ட ஒரு சிலர்லாம் டிராயிங் வாங்குறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு நம்ம இவருக்கு வேஸ்ட்டாக பணம் செலவு பண்ணணும், நாம தான் நம்மளுக்கே ஐடியா இருக்குதுல்ல, நாமளே போட்டுடலாம்ல அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான டிஸ்அட்வான்டேஜ் இருக்குதுன்னா, ஒரு டாக்டர்கிட்ட போனால் அவங்க பர்ஃபெக்டாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் பிரச்சனை, இந்த சொல்யூஷன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெளிவாக உங்களுக்கு காய்ச்சல்னா அதுக்கேற்ற மாதிரி டேப்லெட் கொடுப்பாங்க, சால்வ் ஆயிருங்க. இப்போ இதே அவங்க ப்ராப்பராக ஒரு இன்ஜினியர்கிட்ட வந்தால் சார் உங்கள் சைட் இப்படி தான் இருக்குது, இதுக்கேற்ற மாதிரி பிளான் போடுங்க, இவ்வளோ தான் பட்ஜெட், இதுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்களே ஓனாக பண்ணுறாங்க பாருங்க. இந்த ஓனாக பண்ணுறவங்க தான் நிறைய இடத்துல பிரச்சனை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு முப்பது லட்ச ரூபாவில் ஒரு பில்டிங்கை கம்ப்ளீட் பண்ணுறதா இருந்தால் engineer கரெக்டாக அந்த முப்பது லட்ச ரூபாவில் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இந்த ஓனாக அவங்களே கட்டுறான்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க பாருங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெட்டராக பண்ணலாம், இன்னும் பெட்டராக பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு முப்பது லட்ச ரூபாவில் முடிக்கக்கூடிய பில்டிங்கை நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் ஸ்டார்டிங்கில் இந்த டயக்ராம் வாங்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு அவங்களோட டோட்டல் பட்ஜெட்டில் ஒரு ரெண்டு பர்சன்ட் தான் ஆகுமே. அந்த ரெண்டு பர்சன்ட்டுக்கு பயந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணுறாங்க எங்கே எக்ஸ்ட்ராவாக. இதெல்லாம் சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் புரிஞ்சுக்கிறதே இல்லை. நான் ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ரீசெண்டாக ஒரு கிளைண்ட் நம்ம கால் பண்ணியிருந்தாரு, அவர் கூட டிஸ்கஸ் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷேர் பண்ணலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வரேன்னா, உங்களால் முடியுதுங்களா, நீங்கள் ப்ராப்பராக டிராயிங் வாங்கி பண்ணுங்கள். இல்லையா உங்களோட மேற்பார்வையில் என்னால் நான் வந்து பர்ஃபெக்டாக பண்ண முடியுமா அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இன்னும் ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சார் எனக்கு வந்து இதை பற்றி டோட்டலாக ஐடியா இல்லை, அதனால தான் உங்ககிட்ட இன்ஜினியர்கிட்ட வரேன், அந்த மாதிரி இருந்தால் சப்போர்ட் பண்ணலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லாமே அவரே ஃப்ளோர் பிளான்லாம் கையிலே போட்டிருக்காருங்க. ஸ்ட்ரக்சரலுமே வாங்கவே கிடையாது. structural வாங்காமலே ஃபைல் ஃபவுண்டேஷனே போட்டார். நம்ம அதை தான் அவர்கிட்ட பலமுறை சொல்லிடுறோம், சார் நீங்கள் structural வாங்காமல் ஃபைலே போட்டீங்க, இப்போ ஃபைல் போட்டதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிஸ்கஸ் போச்சுங்க. இந்த தவறெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா ப்ராப்பராக டிராயிங் வாங்கி பண்ணுங்கள். இல்லை டிராயிங் வாங்க முடியலன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க, அந்த ஐடியாவை பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு பில்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் பலமுறை சொல்லியிருப்பேன், நீங்கள் பத்து பேர் இல்லை இருபது பேர் முப்பது பேர் கூட நீங்கள் விசாரிங்க. ஆனால் நீங்கள் பில்டிங் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒருத்தரோட ஐடியா வச்சு நீங்கள் பர்ஃபெக்டாக போங்க. நீங்கள் அந்த பில்டிங் ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேர்கிட்ட ஐடியா கேட்டிங்கன்னா பத்து பேர் பத்து விதமாக சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகிறது அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மென்டல் ரீதியாக உங்களுக்கு பாதிப்பாகிறது அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும். அதனால நம்ம என்ன சொல்கிறோம்னா, பில்டிங் கட்ட ஆரம்பிக்கிறீங்களா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வேணாலும் டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஆனால் பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா யாரோ ஒருத்தர் சொல்கிறத வச்சு நீங்கள் பில்டிங் கட்டுங்க, பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம ஏன் பலமுறை சொல்கிறோம்னா, இப்போ இருக்கிற கான்ட்ராக்டர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிடா ஒரு பில்டிங்கை பிடிக்கலாம் அப்படின்னு தான் நிறைய பேரை பார்க்குறாங்களே தவிர, ஒரு சிலரை தான் நான் சொல்கிறேன், எல்லாரும் மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக தான் இருக்கிறாங்க. இந்த ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் பிடிச்சிருவாங்க. இன் பிட்வீனில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறதா ரேட்டு, இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகுதுன்னா, சார் நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கே பண்ணுறேன், ஆயிரத்தி நானூறுக்கே பண்ணுறேன் இப்படின்லாம் ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் பில்டிங் பிடிக்கிறதுக்கோசரம் அப்படி பண்ணுவாங்க. ஆனால் இன் பிட்வீனில் வரும்போது தான் தெரியும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்ணுவாங்க. அப்போ டிமாண்ட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவரை விட்டு வேறு எங்கேயுமே போக மாட்டீங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏன் மடி மடி நம்மளோட வியூவர்ஸு, சப்ஸ்கிரைபர், கிளைண்ட்ஸ் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் மடி மடி சொல்லிகிட்டே இருக்கோம்னா, நம்ம வீடு ஆரம்பிக்கிறது முக்கியமே இல்லைங்க. வீடு ஆரம்பிக்கிறது தாராளமாக எல்லாருமே சந்தோஷமாக தாராளமாக ஆரம்பிச்சிருவாங்க. அதை கம்ப்ளீஷன் ஸ்டேஜ்னு ஒன்று இருக்கு பாருங்க, அந்த கம்ப்ளீஷன் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கணுங்க. நம்ம எதாக இருந்தாலுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலுமே டேரெக்டாக ஓப்பனாகவே சொல்லிடுவோம், சார் இப்படி இருந்தால் உங்களுக்கு ஆகும். ஏன்னா இதில் நம்ம ஒளிவு மறைவு இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே வருங்க. ஸ்டார்டிங்கில் எப்படி நம்ம பூமி பூஜையில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிரகப்பிரவேசம் அப்பையும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக அந்த கீ வாங்கிட்டு அவங்க ஹேண்ட் ஓவர் ஆகணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பில்டர்ஸ்க்கும் ப்ளஸ் கிளைண்ட்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் பெட்டராக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா dharmapuriயில் K M builders engineer civil contractor construction பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது வீடு கட்டுமான சம்மந்தமான floor plan, structural drawing, elevation, onsite visit, consultation, construction ஏதாவது தேவைப்பட்டால் தாராளமாக என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது construction ரிலேட்டடாக யாராவது கொஷின்ஸ், கொரிஸ் இருந்தால் மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.